ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினாறு மூணு. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரவி அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி அங்கே இங்கேன்னு காலை வச்சு பார்த்தான். ஆனால் எதுவுமே அவனுக்கு கைக்கூடி வரல. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரே இடத்துலயே தங்கிட்டான். இப்படி இருக்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஏன்பா ஏதாவது ஒரே ஒரு வேலையில் ஃபுல்லாக உன்னுடைய கான்சன்ட்ரேஷனை தெ செலுத்தணும். இங்கே போகிற அங்கே போகிற நடுவில் வேற எதையோ செய்கிற, என்னப்பா நீ முதல்ல நீ என்ன செய்ய போகிற அப்படிங்கிறத எழுதி வச்சு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பி. அவர்கிட்ட அவர் கையில் நீ முதல்ல ஒப்பு கொடு. அதுக்கப்புறமா உன்னுடைய யோசனைகள் கர்த்தருக்குள்ள அது அப்படியே உறுதியாக நிற்கும். இதுதான் நம்ம செய்ய போகிறோம், இப்படி தான் நம்மளுடைய வேலை நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்குள்ள நம்மளுடைய இருதயம் கர்த்தர்கிட்ட இருக்கும்போது அழகாக அது வழி நடத்தும். சும்மா நீயாவே ஒவ்வொரு செயலையும் செஞ்சுட்டு பின்னாடி ஒன்றுமே இல்லாமல் வந்து உட்கார்றதுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் நீ கொஞ்சம் காத்திருக்கலாம்ல. ஏன் அப்படின்னா உன்னுடைய எதிர்காலத்தோட சாவி தினந்தோறும் நீ செய்கிற செயல்கள்ல இருந்து தான் பிறக்குதுப்பா. அது மட்டும் இல்லை, நாம் ஏதோ இன்னைக்கு இருந்து நாளைக்கு சும்மா தூக்கி போடுற ஒரு புல்லுக்கு ஒப்பாய் தான் இருக்கும். ஆனாலும் கூட நம்மளுக்கான ஒரு வேலையை நம்ம இந்த உலகத்தில் செஞ்சு தான் ஆகணும். யாரும் இதில் எந்த விதமான ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு நான் இதில் வந்து விலகிறேன், இப்படி நான் செய்ய போகிறேன், இனி என் வாழ்க்கை வேண்டாம், இதை நான் குவிட் பண்ண போகிறேன், எனக்கு இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி மரணிக்கிறதோ, இல்லைன்னா தன்னார் போல் ஏதோ செய்கிறோம், எப்படியோ இருக்கோம், சும்மா வெந்ததை சாப்பிட்டுட்டு விதி முடிஞ்சால் சாகிறோன்னு சொல்கிற மாதிரி எல்லா மா மனிதர்கள் மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற அந்த கடமையை கண்ணும் கருத்துமாக நம்ம செய்து தான் ஆகணும்னு சொல்லி அழகா தன்னுடைய பையனுக்கு எல்லா விதமான அறிவுரைகளையும் கொடுக்கும்போது அவனும் அமைதியாக கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா ரவிக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, சரி இதுக்கு மேலேயும் நாம் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் போய் தேங்கி நிற்கக்கூடாது, கர்த்தர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம்னு சொல்லி எல்லாவற்றையும் எழுத ஆரம்பித்தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை அப்படின்னு பார்த்தா நான் ஒரு பெரிய இன்ஜினியராக இருக்கணும்னு தான். அதுக்காக கர்த்தர் என்னைய நீர் படிக்க வச்சிங்க, ஏதோ ரொம்ப மார்க் இல்லாட்டினாலும் கொஞ்சமேனும் மார்க்கு கொடுத்தீங்க. இப்போ என்னுடைய இந்த இன்ஜினியர் கேரியர் தான் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன்ப்பான்னு சொல்லி அவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணி காத்திருந்தான்.
அதுக்கப்புறமா அதுக்கான செய்கைகளை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து தினந்தோறும் தன்னுடைய எல்லா செயல்கள்லையும் கர்த்தர்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும், பொறுமையாக காத்திருக்கணும், அவருடைய சமூகத்தில் நம்ம வேண்டுதல் செய்திருக்கிறோன்னு சொல்லி மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய ஆரம்பித்தான். யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அதை எல்லாத்தையும் அவங்களுக்குடைய மனதை அறிஞ்சு செய்ய ஆரம்பித்தான். இதை பார்த்த கர்த்தர் அவன் மேலே இரக்கம் பாராட்டி உடனடியாக அவனுக்கு கொடுக்கக்கூடிய நாட்களுக்கு முன்பதாகவே அவனுக்கு பிடிச்ச மாதிரியான இன்ஜினியர் வேலையை அழகா கையில் கொடுத்தாரு. அந்த போஸ்டிங்கை பார்த்தோன்னே ரவிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தன்னுடைய அம்மா கிட்ட கத்தி அலறிட்டு போனான். இங்கே பாருங்கம்மா, எனக்கு போஸ்டிங் வந்துடுச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீர் வடித்து நன்றியும் சொன்னான். இதை பார்த்து அவங்க அம்மாவுக்கும் சந்தோஷமா இருந்தது. கர்த்தர் தான் நம்மளை இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார்னு சொல்லி அவருக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாகவும் இருக்கணும்ப்பான்னு சொல்லி அந்த பையனை அந்த வேலைக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா அவனும் போனா போக ஆரம்பித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுது? நாளைக்கு நாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோமோ? எனக்கு என்னுடைய வாழ்க்கை அப்படியே சுழியமாக மாறிடுச்சோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. கண்டிப்பாக அப்படி கிடையாது. நம்மளுடைய எதிர்காலத்துடைய சாவி நம்ம கையில் தான் இருக்குது. நாம் என்ன செய்கிறோம்? இன்றைக்கி நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சும்மா தூங்கிக்கிட்டு ஏதோ நடக்குது, ஏதோ செய்யுது, ஏதோ வாழ்க்கை போகுது அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமா? இல்லைன்னா கர்த்தருடைய சமூகத்தில் எல்லா செய்கைகளையும் ஒப்பு கொடுத்துட்டு அவர் பார்த்துக்கிடுவார்னு சொல்லி நம்மளுடைய யோசனைகளை நல்லா உறுதிப்படுத்தி கொள்கிறோமா? எப்படி நாம் இருக்கிறோன்னு இன்னைக்கு நம்மளை நாமளே தியானிச்சு பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.